ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் வாரத்தில் ஒரு முறை இந்த பத்து ரூபா ஜாமான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டுட்டு வருவாங்கங்க. இதில் எல்லா மளிகை ஜாமானுமே வச்சுருப்பாங்க. பாஸ்தா, பானிபூரி, அப்புறம் வந்து அப்பளப்பொரி, அப்பளக்கட்டு, அப்புறம் ஊறுகாய், அப்புறம் வந்து இந்த வாசனை பொருட்கள் எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து மசாலா ஐட்டம் எல்லாமே வச்சுருப்பாங்க. பெருஞ்சீரகம், ஏலக்காய், பட்டை, சோம்பு, அப்புறம் வத்தல், கொண்டக்கடலை, எல்லா விதமான ஜாமான்களும் கொண்டுட்டு வருவாங்க. நாங்கள் தேவையானதை பார்த்து எடுத்துப்போம். இந்த மாதிரி வியாபாரிகளுக்கு நம்ம தான் வந்து சப்போர்ட் கொடுக்கணுங்க. என்ன தான் நம்ம வந்து வெளியில் போய் போத்தீஸ் அந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டோர்ஸ்லலாம் வாங்கினாலும் கூட இப்படி வ விற்க வர்றவங்கக்கிட்டேயும் நம்ம வந்து தேவையான பொருட்களை வந்து வாங்கிக்கிடுவோம். நான் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு பொருட்கள் வந்து வாங்கியிருந்தேங்க. உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி பொருட்கள்லாம் விற்க வருவாங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் வந்து அங்கேயே எல்லாருமே வந்து தெருவில் உள்ள எல்லாருமே வந்து நின்று, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நின்று தேவையானதை வாங்கிட்டு அவங்க கிளம்புனதும் நைட்டி வந்து கொண்டுட்டு வந்திருந்தாங்க. இது வந்து மாருதி வேனில் தான் வந்து கொண்டுட்டு வந்திருந்தாங்க. எப்போதுமே இங்கே எங்கள் ஏரியாவுக்கு வந்து கொண்டுட்டு வருவாங்க. மாதத்துல ரெண்டு தடவை கண்டிப்பாக வந்து வருவாங்க. துணி வந்து நல்லா சூப்பராக இருந்ததுங்க. இதோட ரேட்டு வந்து இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கீழே குறைக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதில் வந்து நைட்டிஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோங்க. கலர்ஸும் நல்ல அழகழகான கலர்ஸ்லாம் இருந்தது. அதில் தேவைப்பட்டதை மட்டும் ஆளுக்கு ஒரு நைட்டியாக எடுத்தோம். அப்புறம் வந்து குழந்தைகளுக்கு வந்து டாப்ஸு, அப்புறம் வந்து நைட் ட்ரெஸ்ஸு, அப்புறம் இன்னர்வேர்ஸு எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே ரீசனபிள் ரேட்டாகவும் இருந்தது. அதுக்கு தேவையானதை பார்த்து எடுத்துக்கிட்டோங்க. அப்புறம் சாயங்காலமாக ரிலையன்ஸ் தாங்க போயிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான ஒன்று ரெண்டு ஜா ஜாமான்கள் வாங்கிட்டு, கிளாஸ் ஐட்டம்னாலே விட மாட்டோமே, அதனால அதுலேயும் கொஞ்சம் ரெண்டு மூணு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே.